மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே சாதனையாளர்களாகி அதனால் இன்பம் அனுபவிக்க நாம் எல்லாருமே விரும்புகின்றோம். எப்படி நம்மால் சாதனையாளர்களாக முடியும்? இதோ நமக்கு ஒரு வழியை சொல்லிக் கொடுக்கின்றார் வால்டர் பேஷோ அவர்கள். The great pleasure in life is doing what people say you cannot do. நண்பர்களே, நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் பிறர் சொல்ல கேட்டிருக்கிறோம். இந்த வேலையா, இது உன்னால் செய்ய முடியாது, இது உனக்கு ஒத்து வராது என்று ஒரு சில காரியங்களை ஒரு சிலர் செய்ய முடியாது அல்லது செய்கின்ற வாய்ப்புகள் இல்லை அல்லது செய்கின்ற திறமைகள் இல்லை என்றெல்லாம் பொதுவாக மக்கள் சொல்வதுண்டு. உண்மையான மகிழ்ச்சி அல்லது உண்மையான சாதனை என்பது என்ன என்றால், பிறர் எதை உன்னால் செய்ய முடியாது என்று சொல்லுகிறார்களோ அதை செய்து காட்டுவதுதான் உனக்கின்பம். நண்பர்களே, சாதாரண காரியங்களை எல்லாரும் செய்கிறார்கள், நாமும் செய்கிறோம். செய்ய வேண்டியதுதான் சாதாரண காரியங்கள். எல்லாருக்கும் தேவையான காரியத்தை நிறைவு செய்வது எல்லாரும் செய்ய வேண்டியது. அதே சமயத்திலே பிறர் நம்மை பார்த்து உன்னால் இது முடியாது, உனக்கு இதை செய்ய திறமை இல்லை, இதை உனக்கு செய்ய ஆற்றல் இல்லை என்று மற்றவர்கள் குறிப்பிட்டு காட்டும்போது, ஆமாம், என்னால் அது முடியாது அல்லது எனக்கு அந்த திறமை இல்லை என்று அதை நாம் ஏற்றுக்கொண்டவர்களாக அல்லது தோற்று போனவர்களாக நாம் அங்கே நிற்காமல், பிறர் எதை உன்னால் செய்ய முடியாது என்று சொன்னார்களோ அதை நான் செய்து காட்டுவேன் என்று அதற்கான முழுமையான முயற்சியிலே ஈடுபட்டு அதற்கான வழிவகைகளை எல்லாம் கண்டுபிடித்து முழு மூச்சோடு அதில் இறங்கி அந்த காரியங்களை நாம் செய்யும்போது உண்மையிலேயே அது நமக்கு ஒரு சாதனையாகிறது, நமக்கு ஒரு பேரின்பத்தையும் தருகிறது. பாருங்கள், இந்த அறிஞர் கூறுகிறார், பிறர் எதை உன்னால் செய்ய முடியாது என்று சொல்லுகிறார்களோ அதை செய்து காட்டுவதுதான் உனக்கின்பம். நம்ம முயற்சித்து பார்ப்போமா? நமக்கும் அந்த பேரின்பம் கிடைக்கச் செய்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.